அந்த பயிற்சியில் பீரியட்ஸ் ஆஃப் ஸ்டாக்னேஷன் சொல்லுவாங்க, தேக்கம் அப்படின்றது நார்மல்.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றாம் கிளாஸில் சேர்றீங்க, ஒரு ரெண்டாம் கிளாஸ் போகிறதுக்குள்ளே வாத்தியார் ஒன்றாம் கிளாஸில் உங்களை ஏதோ ஒரு காரணத்தை ரீட்டைன் பண்ணிடுறாரு.
ம்.
நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. அவர் ஒரு வேளை யோசிச்சிருக்கலாம், ஒன்றாம் கிளாஸ் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறையா நல்லா படிக்கணும்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு தேக்க நிலை வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஒரு அபியாசி அளவில் Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேக்க நிலை வருவதாக நீங்கள் உணர்கிறீர்களோ நீங்களாகவே போய் ஒரு ப்ரிசெப்டர் மூணு நாலு சிட்டிங் பேக் டு பேக் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறார். போயிட்டு இதுமாதிரி எனக்கு ஒரு தேக்க நிலை வந்திருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது, ஒரு ப்ராக்டிஸில் இன்ட்ரெஸ்ட் குறையுது எனக்கு, தயவு செஞ்சு ஒரு ரெண்டு மூணு சிட்டிங் கொடுங்கன்னு கேட்கலாம்.
ம். ஆ,
ப்ரிசெப்டருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அது நார்மல். இப்போது கல்யாணமானவங்க எல்லாருக்கும் அது தெரியும். அப்பப்போ லைட்டாக ஒரு தேக்க நிலை இருக்குமா, அப்போ என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஊருக்கு கிளம்பி ஒரு ஹாலிடே போவோம், ஒரு கல்யாணத்துக்கு போவோம், ஒரு ஷாப்பிங் போவோம், ஒரு படம் போவோம். ஒரு சின்ன ஒரு மாற்றம் தேவை.
ம்.
பல நேரங்களில் தேக்க நிலை வர மாதிரி இருக்கும்போது புத்தகங்கள், மாஸ்டரோட புத்தகங்கள் நிறையா படிங்க. பல நேரங்களில் நான் பர்சனல் லைஃப்பில் பார்த்தது, ரேண்டமாக ஒரு புக்கை திறந்து ஓப்பன் பண்ணி படித்தா எனக்கு மனசில் என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கான பதில் அந்த இடத்துல இருக்கும். பல நேரங்கள் நம்ம திடீர்னு போயிட்டு ஏதாவது ஒரு அவருடைய வீடியோவை பார்ப்போம், ஏதாவது ஃபார்வர்டு ஏதாவது வந்திருக்கும் வாட்ஸ்அப்பில். அது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு இது வந்து ஓ எனக்கு எனக்கே சொன்ன மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி வரும். நம்மளுடைய உண்மையான பிரார்த்தனைகள் தொடர்ச்சியாக கேட்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ ஆறுலேயோ ஒரு விஸ்பர் ஒன்று வந்தது. அதில் பாபுஜி மகாராஜ் சொல்கிறாரு, ஒவ்வொரு அபியாசியின் ஒவ்வொரு அசைவையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹைரார்கி. அது முதல்ல படிக்கும்போது எனக்கு காமெடியாக இருந்தது, அது எப்படி ஒத்தத்தையும், ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய லிமிட்டேஷன்லேருந்து மாஸ்டர்ஸை பார்க்குறோம். நான் இங்கே இப்போ இங்கே இருக்கேன், என் முதுகு பின்னாடி என்ன நடக்குது எனக்கு தெரியாது அப்படின்னா என்னால் முடியாதுன்னா மாஸ்டரால முடியாதுல்ல. ஸோ ஹைரார்கி வந்து ஒவ்வொரு அபியாசோடைய ஒவ்வொரு அசைவையும் பார்த்துட்டு இருக்காங்கன்னா எப்படி முடியும்? உடனே அதில் நம்பிக்கை நம்மளுக்கு போயிடுது. பற்றுறுதி என்பது நம்பிக்கையை தாண்டிய விஷயம். நம்பிக்கைன்றது பிலீஃப்னு சொல்லுவாங்க, பற்றுறுதின்றது ஃபெய்த். ஃபெய்த்துக்கு இன்னொரு டெஃபினேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, to believe in the impossible. எது முடியாது என்று நாம் நினைக்கிறோமோ அது முடியும் என்பதை ஆன்மீகமோ நமக்கு எதன் மேல் நம்பிக்கை இருக்கோ அது மீண்டும் மீண்டும் காட்டுவது தான் பற்றுறுதின்னு சொல்லி சொல்கிறோம்.
அந்த வாக்கியத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரையும் நாங்கள் கவனிக்கிறோம். அதுக்கு இன்னொரு இடத்துல எனக்கு அப்புறம் பதில் புரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த கேள்வி எனக்கு பதில் புரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் அவர் சக்ஸஸராக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவரோட எனக்கு முன்னாடியே பல வருடங்கள் பழக்கம் உண்டு. அதுக்கப்புறம் அவரோட பர்சனலாக அவரோட செக்ரட்டரியாக மூவ் பண்ணும்போது நிறையா விஷயங்கள் இப்போ எது எல்லாருக்கும் தெரியுமோ அது அப்போயே அவர் சொல்கிறார். அந்த சட்டில் பாடின்ற கான்செப்டை அப்போ தான் முத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தேன். நான் தியரியாக படிச்சிருக்கேன், அது எனக்கு புரியலை முன்னாடி. எப்படி ஒரு குருநாதர் அனைவருடனும் தன்னுடைய சூட்சும சரீரத்தின் மூலமாக கனெக்ட் ஆகிருக்காருன்றதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார் ப்ராக்டிக்கலாக, சிட்டிங் மூலமாகவும் தியரி மூலமாகவும். அது படிக்கும்பொழுது அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு படித்த விஸ்பர் எனக்கு புரியுது. நாங்கள் ஒவ்வொரு அசைவையும் பார்க்குறோம். இப்போ உங்கள் தலைக்கு மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது, ஒரு சென்ட்ரல் மானிட்டரிங் சிஸ்டமில் பார்த்துட்ருக்காங்க. அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஓ அப்படியா, இப்போ உங்களுக்கு புரியும். பார்த்துட்டே இருப்பாங்க, கூட தொடர்ச்சியாக பார்த்துட்ருவாங்க. பார்க்கறது மட்டும் இல்லை, தேவையான நெசசரி உதவிகள் சரியான நேரத்தில் வரும். இது நான் தினசரி பார்க்குறேன். அதை பற்றி ஏன் நான் பேசுறது இல்லைன்னா, நம்மளுடைய மார்க்கத்தில் மிராக்களுக்கு இடம் இல்லை. அப்போ என்ன ஆகும்னா, இதையும் ரிலீஜனாக மாற்றிடுவாங்க. நம்ம ரிலீஜன் இருக்கிறதே முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அற்புதங்கள், மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பின்னாடி சுத்தக்கூடாதுன்றதுனால தான் ஒவ்வொரு அபியாசியின் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பல பல அற்புதங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் ஃபோக்கஸ் போனால் மெயின் விஷயத்தை விட்டுரும். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க சொன்ன விஷயமும் நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி அந்த தேக்கத்துக்கும், உங்களுக்கு தேக்கம் இருக்குன்ற உண்மையான ஒரு நிலை உங்கள் மனசுல அந்த அறைகூவல் வந்துடுச்சுன்னா அதுக்கு பதில் வரும். ஆனால் பதில் நம்ம பல நேரங்களில் நம்ம நினைக்கிற மாதிரி பதிலை எதிர்பார்ப்போம். இப்போ நான் ஒருத்தருக்கு லெட்டர் போட்டால் அவர் எனக்கு பதிலுக்கு லெட்டர் போடணும் அப்படின்னு நினைப்போம். சார்ஜி மகாராஜ் வாழ்க்கையில் ஒரு இடத்துல நடக்குது, அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் நைன்டீன் லேட் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் ஒரு தபால் எழுதி போடுறாரு. அது ஷாஜஹான்பூர் போயிட்டு பதில் வரத்துக்கு மூணு வாரம் ஆகிடுது. ஆனால் அது தபால் போட்டு ரெண்டு மூணு நாளில் அவருக்கு உள்ள பதில் கிடச்சி செஞ்சிடுறாரு. அப்புறம் பாபாஜி போட்ட பதில் கடிதாசில் பார்த்தீங்கன்னா இதை செய்யுன்னு சொல்லி போடுறாரு. அதுக்கப்புறம் ஷாஜகான்பூர் போகும்போது அவர் சொல்கிறார், அவர் இது மாதிரி நான் எழுதினேன், பதில் கிடச்சிது, நீங்கள் பதில் போட்டிருக்கீங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரா, நம்ம Meditation சிஸ்டம் சஹஜ்மார்க் சிஸ்டம்லேயே அதுதான் இருக்கிறதுல ரொம்ப வியக்கத்தகு விஷயம். எதை நீங்கள் அறைகூவலாக பிரார்த்தனையாக அனுப்புகிறீங்களோ அதுக்கு ஏதோ ஒரு வழிமுறையில் பதில் வந்துடும். இப்படி தான் பதில் வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாந்துருவோம். வீட்டில் ஒம்பது கதவு இருக்குது, விருந்தாளி கூப்பிட்றீங்க, எந்த கதவு வழி வர்றாருன்னு எப்படி தெரியும்? நம்ம ஒரு கதவுல தான் நிற்கிறோம், அந்த கதவுல வரலையே வரலையே வரலையே, அவர் பின்னாடி வந்து தோளில் தட்டுவார்.
ஏன்பா இந்த வழியாக தானே நீ வரணும், அது மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி எப்பப்போ உங்கள் மனதில் எந்த ஐயப்பாடுகளோ கேள்விகளோ அச்சங்களோ இருக்கிறதோ பிரார்த்தனை பண்ணிட்டு விட்டுருங்க. என்ன பதில் வேணும்னு கேட்காதீங்க. அது வந்து மாஸ்டருடைய கையை கட்டி போடுவது போல். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எது சரியான தீர்வோ அதை கொடுங்க. பிரார்த்தனைக்கு நான் நிறைய வீடியோஸ் இதை பற்றி நான் பேசியிருக்கேன். பிரார்த்தனை செய்வது எப்படி. ஈரோடில் இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார்ஜி மகாராஜ் பிறந்த தினத்தை ஒட்டி ஒரு கேள்வி பதில்கிட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் இதை பற்றி நான் பதில் சொல்லியிருக்கேன். எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது. அதனோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, இது பிரச்சனை, எது சரியான தீர்வோ நீங்கள் கொடுங்க. கொடுங்கன்னு கூட சொல்லக்கூடாது. இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு படி போய் சார்ஜி மகாராஜ் சொல், இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுடு. இதை செய்யின்னு கேட்குற அளவு கேட்டால் கூட அது நம்பிக்கையின்மையை காட்டுது. இப்போ அம்மாட்ட போய் பசிக்குதுன்னா எனக்கு தோசை வேணும், தோசையில் கொஞ்சம் நெய் வேணும், நெய்யில் கொஞ்சம் மிளகாப்பொடி வேணும், பசிக்குதுன்னா என்ன வேணுமோ அவங்களுக்கு தெரியும். அதை போன்று குருநாதர்களுக்கு உண்மையான இந்த ப்ராக்டிஸில் இருக்கிறவங்களுக்கு எது எது வேணும், எந்த நேரத்தில் வேணுன்றது அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேக்க நிலை இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு பிரார்த்தனையை போட்டுட்டு ஒரு ப்ரிசெப்டரை போய் மீட் பண்ணுங்க, மற்றது தானாக நடக்கும்.